செஞ்சி அருகே பெய்த கனமழையின் போது அடையாளம் தெரியாத வாகனம் மோதி உயிரிழந்த நபரின் உடல் உருகுலைந்த நிலையில் கண்டெடுக்கப்பட்டது. விழுப்புரம் மாவட்டம் செஞ்சி அடுத்த நாட்டார்மங்கலம் தனியார் கல்லூரி அருகே அடையாளம் தெரியாத வாகனம் மோதியதில் 45 வயது மதிக்கத்தக்க ஆண் சடலம் ஒன்று உருகுலைந்த நிலையில் சாலை ஓரமாக இருந்துள்ளது. இதை கண்ட பொதுமக்கள் அதிர்ச்சியடைந்தனர். பிறகு இதுகுறித்து தகவல் அறிந்த செஞ்சி போலீசார் சம்பவ இடத்தில் உடலை கைப்பற்றி பிரேத பரிசோதனைக்காக அனுப்பினர். இதையடுத்து உயிரிழந்தவர் யார் என்பன உள்ளிட்டவை குறித்து போலீசார் விசாரணை செய்து வருகின்றனர்.
கன்னியாகுமரியில் புதுப்பிக்கப்படும் அரசு பள்ளி கட்டிடத்தை ஆய்வு செய்ய சென்ற அதிகாரிகள் முன்பு கட்டிட ஒப்பந்ததாரரை ஆபாச வார்த்தைகளால் பேசி கற்களால் தாக்கிய நபரால் பரபரப்பு ஏற்பட்டது. இரணியல் அரசு பள்ளியில் நடக்கும் கட்டிடம் புனரமைப்பு பணியை ஆய்வு செய்ய பொதுப்பணித்துறை அதிகாரிகள் சென்றனர். அப்போது அங்கு நின்று கொண்டிருந்த ஒரு முதியவர் தரமற்ற முறையில் பணிகள் நடைபெறுவதாக கூறி கட்டிட ஒப்பந்ததாரரை ஆபாச வார்த்தைகளால் திட்டினார்.
சார், அவன் பண்ணது தப்பு. நான் பாரு, நீ பயப்பட. நான் கொடுத்து நான்
இதனை அதிகாரிகள் வீடியோ எடுத்தபோது ஆத்திரமடைந்த முதியவர் கற்களை வீசி தாக்குதலில் ஈடுபட்டார். மேலும் அவர்களுக்கு மிரட்டலும் விடுத்துள்ளார். இதுகுறித்த வீடியோ தற்போது வைரலாகிறது.
தந்தி டிவியை உங்கள் கேபிள் டிவி ஆபரேட்டரிடம் இலவசமாக கேட்டு பெறுங்கள்.